ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கான கிளாஸில் லைனிங் யூஸ் பண்ணி எப்படி நம்ம ப்ளவுஸ் பிட்டை வந்து கட் பண்ணி எடுக்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ போடுற கிளாஸஸ் எல்லாமே லாஸ்ட் கிளாஸோட கண்டினியூ தான் வருமே, எதுவுமே புதுசாக வரல. லாஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா லைனிங் மட்டும் கட் பண்ணி எடுத்திருந்தோம். அதுக்கு முன்னாடி கிளாஸில் பேப்பர் கட்டிங் போட்டிருந்தோம். இது எல்லாமே எதை பேஸ் பண்ணி வருதுன்னா கிராஸ் கட் ப்ளவுஸில் தான் வரும். லைனிங்கை வந்து நம்ம கட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா நல்ல கிளாத்தை சமமாக ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க, ஈக்குவலாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த லைனிங்கை ஃபஸ்ட்டு பேக் போர்ஷன் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம ட்ரேஸ் பண்ணி சுற்றி கொஞ்சமாக ஸ்பேஸ் விட்டுட்டு அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான். அந்த நெக்கு கிட்ட நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கிட்ட மட்டும் அடையாளத்துக்காக ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க, நான் போட்டிருந்த மாதிரி. அதுக்கப்புறம் கிராஸ் கட்டில் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா லைனிங்கில் வந்து க்ராஸாக வச்சு பேப்பரை கட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவை ரிப்பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். பேப்பர் கட்டிங்கை லைனிங் மேலே வச்சு கட் பண்ணும்போது பேப்பர் கட்டிங்கை க்ராஸாக வச்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி நல்ல துணி இருக்கு இல்லையா, ப்ளவுஸ் பிட் கிளாத்தில் நம்ம கட் பண்ணும்போது நார்மலாக நம்ம நேராகவே வச்சு கட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை லைனிங்கில் மட்டும் க்ராஸாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இதுலேயுமே நெக் கிட்ட நம்ம லைட்டாக கட் கொடுத்துட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ரெண்டு லெஃப்ட் அண்ட் ரைட் சைடுக்கு வந்து நம்ம பின் செக்யூர் பண்ணி வச்சுக்கணும். கிராஸ் கட் ப்ளவுஸ் வந்து நார்மலாக நம்ம லைனிங் கட் பண்ணுற மாதிரி தான். ஆனால் பேப்பர் கட்டிங்கை லைனிங் மேலே வைக்கும்போது க்ராஸாக வைக்கணும். நெக்ஸ்ட்டு லைனிங்கை நல்ல கிளாத் மேலே வைக்கும்போது நார்மலாக வச்சு கட் பண்ணால் போதும். பேலன்ஸ் இருக்க கிளாத்தில் நம்ம பட்டி வந்து கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, பட்டியை வந்து கரெக்டாக ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி பேக் அண்ட் ஃப்ரண்ட் கட் பண்ணும்போது சைடில் சுற்றி ஸ்பேஸ் இருக்கணும். பட்டி கட் பண்ணும்போது மட்டும் அப்படியே கரெக்டாக எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம என்ன கட் பண்ணணும்னா மீதி கிளாத்தில் கை வந்து கட் பண்ணணும். இந்த கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதால நான் கைக்கு மட்டும் என்ன பண்ணுறேன்னா ஃப்ரீயாக இருக்கிற ஸ்பேஸில் வந்து வச்சு கட் பண்ணிக்கிறேன். நம்ம ஜாயிண்ட்லாம் வைக்க வேணாம், இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஆனால் கட் பண்ணணும். நான் வந்து என்ன பண்ணேன்னா ஆப்போசிட் சைடில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். கிளாத் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல வச்சு கட் பண்ணிக்கலாம். அப்போ போய் நம்ம ஜாயிண்ட் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம இருக்கிற கிளாத்தை யூஸ் பண்ணிக்கணும். எல்லா இடத்துலையுமே பின் செக்யூர் பண்ணிவிட்டு கிளாத்ஸ் எல்லாமே நம்ம பத்திரமா வச்சுக்கணும். ஸ்டிச் பண்ணி முடிக்கிற வரைக்கும் கஸ்டமருக்கு வந்து கரெக்டாக இருக்கிற வரைக்கும் நம்ம அந்த கிளாத் வச்சுக்கணும். ஏதாவது ஒரு மிஸ்டேக்னால் அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம கிளாத் வந்து தேடக்கூடாது. ஸோ அது எல்லாமே நம்ம பத்திரமா வச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் கிளாஸ் புரிஞ்சதுன்னா உங்களோட அட்டெண்டன்ஸை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க. நம்ம டைலரிங் கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.